அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Good morning to all of you. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான திருக்குறள் பார்க்க போகிறோம். குறள் எண் 19, வான் சிறப்பு என்ற அதிகாரத்திலிருந்து. மனிதன் செய்ய நினைக்கும் தானம் தவம் இரண்டையுமே செய்ய இயலாது வானம் பொய்த்து விடின். வானம் மழையை பொழியவில்லை எனில் நம்மால் நாம் மற்றவருக்கு தானம் செய்ய விரும்பினால், நம்மை மேம்படுத்தி கொள்ள தவம் செய்ய விரும்பினால் கூட அதை செய்ய இயலாது. தானம் தவம் இரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காது எனின். If heaven its watery treasures ceases to be dispensed through the wide world, cease gift and deeds of penitence. Thiruvalluvar இந்த திருக்குறளில் தானம் தவம் செய்யக்கூட மழை மிகவும் அவசியம் என்பதை எடுத்துரைக்கிறார். மழையின் அவசியத்தை அறிவோம். இந்த நாளை இனிய நாளாக ஆக்குவோம். நன்றி உறவுகளே, வணக்கம்.